வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். அன்பர்களே, எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, அருட்தந்தை அவர்கள் அருளிய மிக தெய்வீகமான தத்துவங்களை நாம் ஆழ்ந்து சிந்தித்து நம்ம வாழ்க்கையில தெளிவு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதுல மிக முக்கியமான ஒரு தத்துவத்தை இன்று சிந்திக்க இருக்கிறோம். இது மிக முக்கியம் என்பதை விட மிக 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 முக்கியம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிக ஆழமான ஒரு தத்துவம். அதாவது ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய அந்த பாவ புண்ணியங்களுடைய வெளிப்பாடு எவ்வாறு இருக்கும், குறிப்பாக நாம் செய்யக்கூடிய தவறுகளால் நாம் பெறக்கூடிய விளைவு எப்படி இருக்கும், இன்னும் ஒரு படி மேல போய் ஆஹ் நமக்கு வரக்கூடிய துன்பங்களை நாம் எவ்வாறு கையாள வேண்டும், உண்மையாலுமே நாம் ஒரு ஆன்மீக அன்பராக திகழ்ந்தால், வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய சீடராக இருந்தால், ஆன்மநேய அன்பராக இருந்தால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று பல்வேறு சிந்தனைகள் இந்த சிந்தனையில் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. சரி சரி நம்ம சிந்தனைக்குள்ள நேரடியாக செல்வோம். அதாவது மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, முள் எடுத்து ஒருவர் முள் எடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த, முள் எடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த முனிவர் எனினும் துன்பம் நிச்சயமாம். இது எல்லாருக்கும் தெளிவா புரியுது. ஒரு முள் எடுத்து ஒருத்தர் மேல குத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவரு முற்றும் துணிந்த முனி, முற்றும் துறந்த முனிவர் இல்லையா? எல்லாவற்றையும் விடுத்து இறை உணர்வு பெற்ற ஒரு மிகப்பெரிய முனிவராக அவர் இருந்தாலும் அவருக்கு என்ன வரும்? துன்பம் வரும் இல்லையா?
அவங்க சமாதி நிலையில கீது இருந்து ஏதாவது நம்ம பண்ணா டிஸ்டர்ப் ஆகுமா அப்படின்னா இல்லை. மற்ற சாதாரணமா அவங்க இருக்கும்போது நிச்சயமா நாம செய்யக்கூடிய அந்த செயல் அவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தும் இல்லையா? இதுல மாற்று கருத்தே இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க, இது ரொம்ப ஒரு ஆழமான விஷயம். சாதாரண மனிதர்களை மகரிஷி கம்பேர் பண்ணி சொல்லல. மிகப்பெரிய முனிவரா இருந்தா கூட நீங்க முள்ளெடுத்து குத்துனீங்கன்னா அந்த துன்பத்தை அவர் அனுபவிச்சுதான் ஆகணும். துன்பம் வரத்தானே செய்யும். ஓகே, சரி. எல்லளவும் பிறர் தீங்கு நினையா ஞானி. அவர் எப்பேற்பட்ட நபரா இருக்காரு. எள்ளளவு, எள்ளு பார்த்திருக்கீங்களா? மிக மிக சிறிய ஒரு பயிர் தானியம் எள்ளு. அப்போ அந்த எள்ளு அளவு கூட மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காத ஒரு ஞானி அவர். அவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு மகானாக இருந்த போதும் எனினும் அவர் துன்ப அலை சாபமாகும். அவர் வந்து உங்களை சபிக்கல, என்னை இப்படி முள்ளெடுத்து குத்திட்டியே, எனக்கு வலிக்குதே, நீ நல்லா இருப்பியா அப்படின்னு கேட்கல, அல்ல உங்களுக்கு இப்படி நடக்கட்டும்னு சொல்லல. அவர் ஒண்ணுமே பண்ணல. அவருக்கு நல்லா தெரியும், என்னுடைய கர்ம வினையினுடைய அனுமதியின்றி எனக்கு ஒரு துன்பம் வராதுங்கிறது ஞானிகளுக்கு நல்லா தெரியும் இல்லையா, முனிவர்களுக்கு. அது நல்லா அவர் உணர்ந்திருக்கிறாரு. அதனால யாருக்கு அவர் துன்பத்தை நினைக்க மாட்டார். இருந்தாலும் அவர் ஒரு துன்பத்தை உணர்ந்தார் இல்லையா? எடுத்து குத்துனீங்கன்னா ஒரு செகண்ட் ஒரு முள்ளையோ ஒரு பின்னூசியோ எடுத்து உங்க மேல ஒரு ஒரு குத்து குத்திட்டா அப்படின்னு ஒரு வலி வலிக்குது இல்லையா? சரியா? அந்த வலி உணர்வு இருக்குல்ல, அது இந்த பிரபஞ்சத்துல பதிஞ்சிரும். நீங்க ஒரு எல்லளவு கூட பிறர் தீங்கு நினையா ஞானியை இந்த மாதிரி செய்தீங்கன்னா கூட அவருக்கு ஒரு துன்ப அலை உருவாகும். அந்த துன்ப அலை உங்களுக்கு என்னமா மாறிடும்? அதை செய்தவர்களுக்கு சாபமாக மாறிவிடும். இதுதான் சாபம். சாபம்னா அவங்க விட்டாதான் சாபம்னு இல்லை. நாம செய்யற செயல்ல ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலே அது சாபமாக மாறிடும். இதுதான் இயற்கையில இருக்கிற ஒரு சிஸ்டம், மிகப்பெரிய சிஸ்டம் இயற்கையில இருக்குது. பிரபஞ்ச பேராற்றல் இறைநிலை தன்னுடைய பேரறிவை கொண்டு அது வந்து ஆட்டோமேட்டிக்கா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சொன்னா நீங்க புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டிங் சிஸ்டத்துல இயற்கையில நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். சரி, இப்ப உங்களுக்கு தெளிவாயிருச்சு. ஒரு முள் எடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த முனிவரா இருந்தா கூட துன்பம் வருங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயம் எல்லளவும் பிறர் தீங்கு நினையா ஞானி, அப்படி உயர்ந்த ஞானியாக இருந்தாலும் அவர் அனுபவித்த அந்த துன்ப அலை அதை செய்தவர்களுக்கு சாபமாகிவிடும்.
உள் உணர்ந்தோர், உள் உணர்ந்தோர்னா நமக்குள்ள கடவுளை உணர்ந்தவர்கள், எனக்குள்ள இருக்கிற இறைவனை உணர்ந்தவர்கள் அப்பழியும் நேரா வண்ணம், அந்த பழி கூட அவங்களுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக பொறுத்து அவர் திருந்தி வாழ வாழ்த்துவார்கள். இந்த உள் உணர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப அவங்க தெரியாம குத்துறாங்களோ தெரிஞ்சு குத்துறாங்களோ இந்த துன்ப அலை கூட அவங்களுக்கு சாபமா மாறக்கூடாது அப்படின்னு பொறுத்து கொள்வார்கள். அதோட மட்டும் இருக்க மாட்டாங்க. அதுதான் ஹையஸ்ட். இப்ப மகரிஷி சொல்ற தத்துவத்திலேயே ரொம்ப பீக்ல இருக்கிறது என்ன, அவங்க திருந்தி வாழ்றதுக்கு வாழ்த்துவாங்க. சரிங்களா? இதைத்தான் ஜீசஸோட இதுல நீங்க பார்க்கலாம். அவரை என்ன பண்றாங்க, முள் கிரீடம் அணிவித்து சிலுவையில் அறைந்து ஆணியில் அடித்து மேலே ஏற்றுகிறார். அப்ப அவர் என்ன சொல்றார் பாருங்க, இவங்க செய்வது அறியாது என்ன செய்வதென்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள், பரமபிதாவை இவர்களை மன்னித்து அருளும் என்று சொல்கிறார். அவர்களுக்காக அவர் வாதாடுகிறார் என்றுதான் சொல்லணும். தன் உயிர் போகக்கூடிய தருவாயில கூட தன் உயிர் போவதற்கு காரணமாக இருந்தவர்களை அவர் என்ன செய்வதில்லை, தண்டிக்கவில்லை. அங்கு இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிறார். இதுதான் ஞானிகளுடைய நிலை. அப்போ இந்த உள் உணர்வு பெற்றவர்கள் அந்த பழி கூட நேராத மாதிரி பொறுத்து அவர்கள் திருந்தி வாழ்வதற்கான வாழ்த்துக்களை கொடுப்பார்கள். அதான் மகரிஷி அவங்க நமக்கு வாழ்த்தும் பயனும்ல கடைசியா வந்து இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் அவர்களையும் வாழ்த்த சொல்றாங்க. அந்த இன்னல் புரிபவர்கள் எதிரிகளாக நினைப்பவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற நாம அன்போட கருணையோட வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு ஒரு உயர்ந்த செயல் பாருங்க. மகரிஷி என்ன சொல்றாங்க, இந்த குணத்தை கொள் அன்பா, கொள்ளுனா நீ பெற்றுக்கொள் என்று அர்த்தம். கொள் அன்பா இக்குணத்தை மெய்விளக்க குழுவினிலே உண்மை உறுப்பினர் நீயானால். இந்த லாஸ்ட் லைன் தான் ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு வரி. கொள் அன்பா இக்குணத்தை, இந்த குணம் இருக்கு பாத்தீங்களா, எந்த குணம்? இந்த மகான்கள் ஞானிகள் அவங்க எந்த ஒரு உயரத்துல இருக்காங்களோ அந்த உயரத்துல நம்மளை நிக்க சொல்றாரு. கொள்ளன்பா இக்குணத்தை மெய் விளக்க குழுவினிலே. நாம் இப்ப என்ன குழுவில் இருக்கிறோம்? மெய்யாகிய இறையை விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு குழுவினிலே நாம் இருக்கிறோம். மெய் விளக்க குழுவினிலே உண்மை உறுப்பினர் நீயானால். ஒரே அடி அடிச்சிட்டார். நீ இந்த மன்றத்துல உண்மையாலுமே உறுப்பினரா இருந்தீங்கன்னா, அது மகரிஷி அவர்களுடைய சங்கமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய இறை சாதனை மார்க்கம் என்பது மகரிஷி அவர்கள் காட்டிய வழியில நடந்து கொண்டிருக்கிற சங்கம், ஒரு அமைப்பு. அப்ப இந்த அமைப்புல உண்மையால உண்மையான உறுப்பினர் நீங்க இருந்தீங்க அப்படின்னா, உண்மையாலுமே நம்ம உறுப்பினரா இருந்தா, உண்மை உறுப்பினர் நீயானால் நமக்கு கொள்ள வேண்டிய தகுதி என்ன? நமக்கு எந்த ஒரு துன்பத்தை கொடுத்தவர்களுக்கும் அவர்களுக்கு அது பாவமாக மாறக்கூடாது என்ற அளவிலே அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு பொறுத்து கொண்டு அந்த துன்பத்தை கொடுத்தவர்களை வாழ்த்த வேண்டும் என்று மகரிஷி சொல்றாங்க. அப்ப இதுக்குள்ள நிறைய செய்திகள் நமக்கு மறைமுகமாக போதிக்கப்படுகிறது. ஒண்ணு, நமக்கு துன்பம் கொடுத்தவர்களுக்கு நாம் என்ன பண்ணணுங்கிறத சொல்றாரு. இன்னொன்னு, நாம யாருக்கும் துன்பம் கொடுக்க கூடாதுங்கிறதையும் சொல்றாரு. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன்ல என்ன சொல்றாரு? முள் எடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த முனிவரானா கூட அவருக்கு துன்பம் வரும்பா. அவர் மிகப்பெரிய ஞானி, யாருக்கும் துன்பம் கொடுக்காத நபரா இருந்தா கூட அவர் அனுபவித்த அந்த துன்ப அலை உங்களுக்கு சாபமாயிரும், சாபமாக மாறிவிடும். அப்ப நாம எப்படி இருக்கணும்? யாருக்கும் எக்காலத்திலும் எல்லளவும் துன்பம் கொடுக்க கூடாது என்ற ஒரு முடிவோடு நாம் இருக்கணும். அப்பதான் நம்ம கிட்ட அந்த பாவப்பதிவு வராது. அவங்க சபிக்கல அப்படின்னா கூட நமக்கு பாவம் வந்துரும் அப்படின்னா, அப்ப அது எவ்வளவு நம்ம கவனமாக இருக்க வேண்டிய இடம் அப்படிங்கிறத நாம ஒண்ணுக்கு பல முறை சிந்திக்க வேண்டும் அன்பர்களே. சரிங்களா? ஒண்ணுக்கு பல முறை சிந்திக்கணும். இப்ப நம்ம காலையிலிருந்து மாலை வரைக்கும் எத்தனை பேருக்கு எவ்வளவு துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் நாம சிந்திச்சா போதும். நம்முடைய எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ இல்லையா, எவ்வளவு எவ்வளவு மன துன்பங்களை நம்ம கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அப்ப அதெல்லாம் நமக்கு எப்படி சாபமா வந்து சேரும் பாருங்க, இல்லையா? அப்ப நாம யாருக்கும் துன்பம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது இதுல ஒரு மிக தீர்க்கமான முடிவை நாம் எடுக்க வேண்டும். இரண்டாவது, நமக்கு துன்பம் கொடுக்கறவங்க இருக்கிறாங்க இல்லையா? இப்ப இதுல நமக்கு துன்பம் கொடுக்கறவங்க அவங்கள நாம என்ன பண்ணணும்? உம் இது நமக்கு ஆரம்ப காலத்திலிருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற செய்தி என்னன்னா, நம்முடைய கர்ம வினையினுடைய வெளிப்பாடு தான் பிறர் நமக்கு துன்பம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அப்படி துன்பம் கொடுக்கிற நபர்களை நாம பொறுத்து கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும். பொறுப்பதோடு மட்டும் இல்லாம நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு வாழ்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறத மகரிஷி அவங்க மிக ஆழமா சொல்றாங்க. இப்போ உண்மையாலுமே இறைநிலையை நோக்கி பயணத்துல நாம எல்லாம் இருக்கிறோம். அந்த இறைநிலை நோக்கிய பயணத்துல நாம இறை உணர்வதற்கான செயல் வந்து பதிவுகளை, பாவங்களை குறைத்து கொண்டே இருக்கணும். அது எக்காரணம் கொண்டும் பெருக்கிறதுக்கான சூழலை நாம் உருவாக்கிடக்கூடாது. பட் இப்போ இயற்கையில என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம கர்ம வினைகளை போக்குவதற்கான செயல்பாடு இயற்கையில நடந்துட்டே இருக்குது தொடர்ந்து. அப்ப அந்த கர்ம வினை போக்கும்போது நம்முடைய பாவ கர்ம வினை நமக்கு துன்பத்தை கொடுத்துதான் போகும்னு நமக்கு நல்லா தெரியும். அப்ப அந்த துன்பம் கொடுக்கிற நபர்களை நாம என்ன பண்ணணும்னு மகரிஷி சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்த்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த துன்பம் கொடுக்கிற நபர்களை வாழ்த்தக்கூடிய தன்மையை தான் இந்த கவியில நீ மெய் விளக்க மன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறைவனை விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு மையத்தில நீ உண்மையான உறுப்பினரா இருக்கிற அப்படின்னா, நீ வந்து நிச்சயமாக என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்ல வர்றாரு. அப்ப நம்ம இந்த கவி மூலமாக நாம் தெளிவாக விளங்கிக் கொள்வது, யாரையும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் துன்பப்படுத்தக்கூடாது, நம்மை துன்பப்படுத்துபவர்களை வாழ்த்துவது, இவ்வளவுதான் கான்செப்ட். சரிங்களா? இதைத்தான் மகரிஷி அவங்க மிக தெளிவாக இந்த கவியில் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நிச்சயமா சிந்தித்து நாம தெளிவு பெறணும். அதாவது சாதாரண மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இந்த சிந்திக்கிற அறிவு இல்லாம அது என்னன்னு சொல்றது, ஆஹ் பாமரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்களுக்கு வந்து சுயமா சிந்திக்க தெரியாது. இந்த மரம் இருக்கு இல்லையா, பாய்மர கப்பல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கப்பல் இருக்கும், அதுல ஒரு பெரிய பாய் மாதிரி ஒரு இதைய கட்டி விட்டுருப்பாங்க. அந்த கப்பல் இந்த திசையை நோக்கி போகணும்னு அவங்களால தீர்மானிக்க முடியாது. இந்த காற்று எந்த திசையை நோக்கி அடிக்குதோ அந்த திசையை நோக்கி அவங்க பயணிக்கணும்.
அப்ப இப்போ இந்த சமுதாய மக்களும் அப்படிதான். நாம் எந்த திசையை நோக்கி போகணும்னு தெரியாம இந்த சமுதாயம் எப்படி எல்லாம் போகுதோ அப்படியே நாமளும் போயிட்டே இருக்கிறது. இது சுயமா சிந்தனையற்ற தன்மை. அப்ப அவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு துன்பம் கொடுத்தவங்களுக்கு நாம துன்பம் கொடுக்கணும் இல்லையா, நமக்கு நல்லது செய்யறவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போவாங்க. அப்போ நாம துன்பம் கொடுத்ததுதான் இப்ப துன்பமா வருதுன்னு யாருக்கு தெரியும்னா சிந்தனை செய்யறவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? ஒரு மரம் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு விதை இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? இல்லையா? ஏதோ ஒரு ஆதாரம் இல்லாம ஒன்று உற்பத்தி ஆகிறதோ உருவாகிறதோ முடியாது. அப்போ காரணம் இல்லாமல் காரியம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எல்லா காரியத்திற்கும் ஒரு காரணம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அப்போ நமக்கு வரக்கூடிய லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நல்லதுக்கும் ஒரு காரணம் இருக்கும், கெட்டதுக்கும் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அப்ப நல்லதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுற நாம நமக்கு வர்ற துன்பத்தை மட்டும் ஏற்றுக்கொள்றது இல்லை. இது சின்ன வயசுல இருந்தே நமக்கு அது போதிக்கப்படலை, அதான் உண்மை. சரியா போதனை வந்திருந்ததுன்னா துன்பப்படும் போது நம்ம சந்தோஷமா இருப்போம். அதைத்தான் மகரிஷி எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த துன்பப்படுபவங்க பாக்கியவான் அப்படின்னு இயேசு மகான் சொல்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. துன்பம் வருதுன்னா உன்னோட பாவ வினை கர்ம வினை கழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு கஷ்டம் நீ அனுபவிக்கிறேன்னா அது உன்னுடைய கர்மா கழியறதுக்கான ஒரு செயல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்பவுமே நம்ம கஷ்டத்தை கஷ்டமா பார்க்க மாட்டோம். நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதாவது ஆஹ் துன்பம் அப்படிங்கிறது, இப்ப வாமிட் வருது, அது துன்பம் தான். பட் ஆனா அது நல்லது, உள்ள இருக்கிற கழிவு வெளியே வருது இல்லையா? டிசென்ட்ரி ஆகுது, லூஸ் மோஷன் போகுது, பேதியா போகுது, இது கஷ்டம்தான், ஆனா இது நல்லது. சளி பிடிக்குது, கஷ்டம்தான், ஆனா நல்லது. காய்ச்சல் வர்றது கஷ்டம்தான், ஆனா நல்லது. இப்படி நம்ம லைஃப்ல எல்லா செயலுமே நல்லதுக்கு மட்டும்தான் இந்த பிரபஞ்ச இயற்கை நடத்துது. ஒரு நெருப்புல போய் கை வைக்கிறீங்க, சுடுது, நல்லது. ஏன்னா ஒரு முறை சுட்டாதான் அடுத்த தடவை அதை நம்ம தொடமாட்டோம். அது பெரிய பாதிப்பை நமக்கு சின்ன விஷயத்திலேயே உணர்த்துது. அப்ப நெருப்பை நம்ம சரியா கையாளுறோம். ஒரு கரண்ட் ஷாக் அடிக்கிறது கூட நல்லது, அப்பதான் அதை கரெக்டா கையாளுவோம் இல்லையா? பாம்பு கிட்ட விஷம் இருக்கிறது நல்லது, இல்லாட்டி அதை நம்ம புழு பூச்சி மாதிரி கொன்றுவோம். இப்படி ஒவ்வொன்றுமே வந்து நல்லதுதான், நல்லதை தவிர இந்த பிரபஞ்சத்துல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான் மகான்களுடைய கூற்று.
அதனாலதான் மக்கள் சொல்லுவாங்க, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவான்னு சொல்லுவாங்க. எல்லாமே இன்பம்தான். இதுதான் பாரதியாரும் கேட்பாரு, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா, இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, எங்க பார்த்தாலும் இன்பமாவே இருக்கிறையே. எல்லாமே நல்லது மட்டும் தான் அது இயற்கை வந்து பிரபஞ்சம் வந்து பண்ணுது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த கவியை வந்து எளிமையா புரிஞ்சுக்குவாங்க. அதனால யாருக்கும் எல்லளவும் துன்பம் கொடுக்காத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். அப்ப நம்ம பாவத்தை சேர்க்க மாட்டோம். நம்ம யாராவது துன்பப்படுத்தினா கூட அவங்கள வாழ்த்துற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க ஒரு ஞானியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது நீங்க நீங்களே உங்களை பெருமையாக நினைத்து கொள்ளலாம். சரிங்களா? அந்த அளவிற்கு இந்த கவியை வந்து சாதாரணமா எடுத்துக்க வேண்டாம். இதை நல்லா மனப்பாடம் பண்ணி இதை அடிக்கடி அடிக்கடி நம்ம சொல்லி சொல்லி சொல்லிட்டே இருக்கணும். ஏன்னா அதுல கடைசியா ஒரு வார்த்தை ஸ்ட்ராங்கா போட்டிருக்காரு. மெய்விளக்க மையத்தினுடைய உண்மை உறுப்பினரா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க இந்த தகுதியோடு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சிலவற்றுக்கு தகுதி தேவை இல்லையா? ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கணும்னா நீங்க பதினொன்னு பாஸ் ஆயிருக்கணும், டென்த்து பாஸ் ஆயிருக்கணும் இல்லையா? அது போல எல்லாவற்றுக்கும் ஒரு தகுதி இருக்கு. அப்ப இந்த ஒரு மையம், இந்த ஒரு சபை அப்படிங்கிறது ஞான சபை. வள்ளலார் சொன்னது போல சத்திய ஞான சபை, மெய் விளக்க தவ மையம் அப்படி மகிழ்ச்சி சொல்லுவாங்க. இது வந்து மெய்யாக இருக்கிற இறைவனை விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு இடம். அப்ப இந்த இடத்துல நாம் செய்ய வேண்டிய முதல் செயலாக மகரிஷி அவங்க இந்த செயலை சொல்றாங்க. அதனால இது ஒன்றே வந்து பல பிரச்சனைக்கு தீர்வா இருக்கும். இதை மட்டும் நீங்க செஞ்சு பார்த்தாவே போதும். கொஞ்சம் சேலஞ்சு தான் ஆனா, சரிங்களா? யாருக்கும் துன்பம் கொடுக்காம இருக்கிறதும், நமக்கு துன்பம் கொடுக்கறவங்கள வாழ்த்துறதும், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்னு சொல்றோம். நீங்க உங்களுக்கு ஒருத்தர் துன்பம் கொடுக்கறவரை நீங்க வாழ்க வளமுடன் வாழ்த்துறீங்கன்னா அதுக்கு மேல என்ன நல்லது நம்மளால செய்ய முடியும்? அவங்களுக்கு நிச்சயமா செய்ய முடியாது. சரிங்களா? அப்ப அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு தத்துவத்தை மகரிஷி அவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க இதை நிச்சயமா இதை வந்து பயன்படுத்திக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, எல்லாம் வல்ல அருட்பேராற்றலுடைய கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, மகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க.